நடிகர் தனுஷ் சுல்லான்னு ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல ஒரு டயலாக் வரும். அது செம்ம ஃபேமஸான டயலாக்கும் கூட. நான் பார்க்க தாண்டா சுல்லாம், சூடான சுளுக்கெடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி தனுஷ் சொல்வாரு. அதே மாதிரி இங்க பார்க்க சப்பி போட்ட குச்சி ஐஸ் மாதிரியும் சீக்கு வந்த பல்லி மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் எம்பி நம்முடைய பாரத பிரதமரை தாக்க, அவரை மானபங்கம் படுத்த, இந்த நாட்டில் மிகப்பெரிய அளவில் கலவரத்தை ஏற்படுத்த மிகப்பெரிய சதி திட்டத்தை போட்டிருக்காங்க. அதுவும் இந்த திட்டத்தை நாடாளுமன்றத்துக்குள்ள செயல்படுத்த திட்டம் போட்டிருக்காங்க. இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் போராட்டம் கலவரம் பண்ணும் பொழுதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆக்சுவலா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் ஃபாலோ பண்றாங்க. அதே ஸ்ட்ராட்டஜியை தான் இந்த கேடுகட்ட காங்கிரஸும் இப்போ ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது மாதிரி மோடி அவைக்கு வந்ததுக்கு அப்புறமா அவரை தாக்க இவங்கெல்லாம் பிளான் போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு இன்டெல் கிடைச்சதுக்கு அப்புறமா சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பாரத பிரதமரை அவைக்கு வர வேணாம்னு சொல்லியிருக்காரு. இந்த சுதந்திர இந்தியால இது வரைக்கும் நடக்காத ஒரு மோசமான விஷயத்தை காங்கிரஸ் பெண் எம்பிக்களை முன்னிறுத்தி பண்ணணும், அந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும்னு காங்கிரஸ் காரணங்க திட்டம் போட்டிருக்கானுங்க. எஸ், இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் எப்படி பெண்களை குழந்தைகளை முன்னாடி விட்டு அவங்கள போராட்ட களத்துல முன்னாடி விட்டு அவங்க பின்னாடி இந்த ஆம்பளைங்க அடிப்படைவாத இஸ்லாமிய ஆம்பளைங்க ஒளிஞ்சிப்பாங்களோ, அதே மாதிரி இங்க நம்ம நாட்டில் காங்கிரஸ் பெண் எம்பிக்களை முன்னாடி விட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த ஆம்பளைங்க காங்கிரஸ்காரனுங்க இவனுங்க புடவைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கானுங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் அங்க நடந்திருக்கு, சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் எப்படி இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாரு, வெளியான வீடியோ ஆதாரங்கள் சொல்றதெல்லாம் என்னென்ன, அப்புறம் எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட திட்டத்தை இந்த கேடுகட்ட காங்கிரஸ்காரங்க போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். இந்த விவகாரத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர் திரு கார்கே இருக்கார் இல்லையா, அவர் சொன்ன ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்க. அந்த உளவுத்துறை எங்கே? பிரதமர் தாக்கப்படுவார் என தனக்கு உளவுத்துறை தகவல் கிடைத்ததாகவும் அதனால் தான் மக்களவையில் ஜனாதிபதியின் உரைக்கு மோடியை பதிலளிக்க விடாமல் தடுத்ததாகவும் மக்களவை சபாநாயகர் கூறினார். இவ்வளவு சிறப்பான உங்கள் உளவுத்துறை புல்வாமா போன்ற பயங்கரவாத தாக்குதல்களின் பொழுது எங்கே இருந்தது? நாடு முழுவதும் மக்கள் அடித்துக் கொல்லப்படுகிறார்கள், பழங்குடியினர் தலித்துகள் தாக்கப்படுகிறார்கள், அந்த உளவுத்துறை எங்கே இருக்கிறது? இந்த ஆளு மண்டை எந்த அளவு மழுங்கி போயிருந்தா இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகள் பண்ணக்கூடிய பயங்கரவாத செயல்களையும் சமூக விரோத செயல்களையும் காங்கிரஸ்காரங்க இங்க பண்ணக்கூடிய செயல்களையும் ஒப்பிட்டு பேசுவாரு. இவருடைய இந்த கருத்துக்கு நாம ஃபேக்ட் வச்சு பதில் கொடுக்கலாம், ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். ஆனா இந்த காங்கிரஸ்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்க பேசுற விஷயத்துக்கெல்லாம் நாம இன்டெலெக்சுவலா ஃபேக்ட் வச்சுலாம் பதில் அளிக்கவே கூடாது.
அவங்க என்ன வழியில பேசுறாங்களோ அவங்களுக்கு புரியிற அதே வழியில தான் நாமளும் பேசணும், அதே வழியில தான் ரெஸ்பான்ஸும் பண்ணணும். அதுவும் இந்த ஆளு தெரியாமலாம் இது மாதிரிலாம் பேசுறது கிடையாது. இவருக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். நாம போட்ட சதி திட்டம் எப்படி லீக் ஆச்சு, எப்படி இது வெளியே வந்தது, நம்முடைய திட்டத்தை செயல்படுத்த முடியாம போயிடுச்சு, திட்டம் போட்ட காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்ற ஒரு காண்டு, இவங்களுடைய திட்டம் நடக்கல அந்த ஒரு காண்டு, அந்த காண்டுல தான் இவரு இப்படி லூசு மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்போ நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்பீச்சை கொடுத்திருந்தாரு. அதுல அவரு தமிழக காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி மற்றும் சுதா இவங்க மட்டும் இல்லாம இன்னும் ஒரு பத்து காங்கிரஸ் எம்பிக்கள், காங்கிரஸ் கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள், பெண் எம்பிக்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மோசமான சதி திட்டத்தை போட்டிருந்தாங்க. பிரதமரை தாக்க, பிரதமரை மானபங்கப்படுத்த இவங்களா திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. சபாநாயகர் சொன்ன இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அவரு இப்படி பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு சில முக்கியமான ஜேர்னலிஸ்டுகள் சோசியல் மீடியால சொல்லியிருந்தாங்க, காங்கிரஸ் இப்படி ஒரு பிளானை போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி இப்போ ஒரு சில வீடியோக்கள், பார்லிமெண்ட்ல நடந்த ஒரு சில வீடியோக்கள்லாம் வெளியாகி இருக்கு. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த பாரத தேசமே காங்கிரஸ்காரங்களை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்கு, காரி காரி துப்பிட்டு இருக்கு. பாரத பிரதமர் மோடியின் கீழே தான் நம்மளுடைய நாடு வளர்ந்துட்டு வருது. பொருளாதாரத்துல ஒரு ஸ்டேபிளான நிலைமையை நம்ம அடையறதுக்கு காரணமே பாரத பிரதமர் தான், அவருடைய பொருளாதார கொள்கைகள் தான். அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரியான முக்கியமான நாடுகள், பொருளாதாரத்துல வலுவா இருக்கக்கூடிய நாடுகள் இங்க வந்து நம்ம கூட பொருளாதார ஒப்பந்தங்கள் போடுறாங்க, ட்ரேடிங் டீல்லாம் போட்டுட்டு வராங்க. நம்மளை அழிக்க, அதாவது நம்மளுடைய நாட்டை அழிக்க ஏகப்பட்ட உலக நாடுகள் சதி திட்டம் போட்டுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் அவங்களால பண்ணவே முடியல. இப்ப அவனுங்களே எங்களால எதுவும் பண்ண முடியலன்றதை உணர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம கிட்ட மண்டி போட்டு நம்ம கிட்ட நட்புறவு பாராட்டுறானுங்க. ஆனா இங்க இருக்கிற ஒரு சில தேச துரோகிகள் என்ன பண்றானுங்க, எதையாச்சும் பண்ணி பாஜக அரசை கவிழ்த்து நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு ரொம்ப ரொம்ப கேவலமா மோசமா நடந்துக்கிறானுங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் எவனாச்சும் நமக்கு எதிராக, நம்ம நாட்டுக்கு எதிராக பேசினா, பாரத பிரதமருக்கு எதிராக பேசினா, நம்முடைய பொருளாதார கொள்கைகளை கொச்சைப்படுத்தி பேசினா, இங்க எப்புட்றா நீ என் நாட்டை பத்தி பேசலாம், எப்புட்றா எங்க பிரதமரை பத்தி பேசலாம் அப்படின்ற மாதிரி தான் இங்க பேசுவாங்க எதிர்கட்சிகள். அப்போதைய எதிர்கட்சிகள் அப்படிதான் பேசுவாங்க. பட் இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஆமா ஆமா அவங்க சொல்றதெல்லாம் சரிதான், நம்முடைய பொருளாதாரம் செத்து போச்சு, ஆமா ஆமா அவங்க சொல்றதெல்லாம் சரிதான், பாரத பிரதமர் சரியே கிடையாது, ஆமா ஆமா அவங்களா சொல்றது சரிதான், நம்ம நாட்டுல பாரத பிரதமராக மோடி வந்ததுக்கு அப்புறமா இங்க பேச்சு சுதந்திரமே இல்ல, சிறுபான்மை மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, இஸ்லாமியர்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவனுங்களுடைய நெரட்டிவை இங்க இவங்க எல்லாருமே டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறை பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கும் பொழுதும் நம்முடைய பப்பு அண்ட் கோ இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெளிநாடுகள்ல, அதாவது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய வெளிநாடுகள்ல ஒரு ஒரு நெரட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. அந்த நெரட்டிவை இவரு இங்க கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருப்பாரு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இங்க பாஜகவிற்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராக இவர் கத்திக்கிட்டே இருப்பாரு. ஆனா இதுவரைக்கும் அவர் பேசின விஷயங்கள் அவருக்கு கை கொடுத்ததே கிடையாது. பேக் ஃபயர் தான் இருக்கு. காங்கிரஸ்க்கு மோசமான பின்விளைவுகளை தான் அது வாங்கி கொடுத்திருக்கு. அதுவும் எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை இந்த காங்கிரஸ்காரனுங்க வாங்குற அடி ஒன்னொன்னும் மரண அடியா இருந்திருக்கு. முந்தைய வீடியோக்கள் பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க கேட்கலாம், பாரத பிரதமரை தாக்குனா அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குன்னு. சிம்பிள், என்னன்னா பாரத பிரதமரை இப்ப இவங்க தாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ்காரனுங்களா தாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாரத பிரதமரின் ஆதரவாளர்களும் பாஜக காரங்களும் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகிகளை பாஜக காரங்க தாக்குவாங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நாம ஒரு பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டுட்டு பாஜக ஆட்சியின் கீழே இந்த நாட்டில் எப்ப பார்த்தாலும் கலவரம் தான் வெடிச்சிட்டு இருக்கு, இங்க மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ற ஒரு நெரேட்டிவை இன்டர்நேஷனல் அளவுக்கு கொண்டு போகலாம் பாருங்க. அதுக்கு தான் அந்த ஒரு விஷயத்த பண்ணணும்னு தான் இவங்க எல்லாருமே இவ்வளோ மோசமான ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம கண்டிப்பா சொல்லியாகணும். காந்தியின் கொலை நடந்ததுக்கு அப்புறமா திரு கோட்சே அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த சித்பவன் பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பிராமண மக்களை, அப்பாவி பிராமண மக்களை இந்த காங்கிரஸ்காரனுங்க எந்த அளவு கொடூரமா கொன்னானுங்க, ஜீனோசைடே பண்ணானுங்க. உண்மையாலேயே மகாராஷ்டிரால அவ்வளோ பெரிய கொடூரமான நிகழ்வுகள் நடந்தது. காந்தியின் மரணத்துக்கு பிறகு இந்த காங்கிரஸ்காரனுங்க பண்ண விஷயங்கள், இந்திரா காந்தி இறந்ததுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ்காரங்க பண்ண விஷயங்கள், ராஜீவ் காந்தி இறந்ததுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ்காரங்க பண்ண விஷயங்கள், இதெல்லாம் தயவு செய்து எடுத்து பாருங்க. அவங்களுடைய வன்மத்தை எவ்வளவு மோசமா காமிச்சிருப்பாங்க அப்படின்றது அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். இதை மாதிரிதான் பாஜக காரங்களும் இருப்பாங்க. நாம இப்போ மோடி மீது தாக்குதல் நடத்தினா கண்டிப்பா அவங்க சும்மா இல்லாம நம்ம மேல தாக்குதல் நடத்துவாங்க. இந்த பக்கத்துல உயிரிழப்புகள்லாம் ஏற்படும். அந்த விஷயத்தை வச்சு நாம மோடி இமேஜை டேமேஜ் பண்ணலாம். உலக அரசியல்ல ஒரு ஸ்திரத்தன்மையற்ற பாஜக அரசு அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம கொண்டு போய் சேர்க்கலாம்னு இதுங்களாம் சேர்ந்து திட்டம் போட்டிருக்குதுங்க. ஜோதிமணி டீம் போட்ட இந்த ஒரு கேவலமான திட்டம் இருக்கு இல்லையா, இது இப்போ அம்பலமாகி நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் காங்கிரஸை காரி துப்புறாங்க. காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. புதன்கிழமை புலிங்கோ கூட்டணி எம்பிக்கள், பெண் எம்பிக்கள் பாரத பிரதமர் உட்கார்ற சீட்டுக்கு முன்னாடி நின்று ரொம்ப மோசமான முறையில போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அநாகரிகமா அந்த பெண் எம்பிக்கள் நடந்திருக்காங்க. நம்ம ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது ஒரு மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் வரும் இல்லையா, இந்த கைத்தட்டி காசெல்லாம் கேட்பாங்க இல்லையா, நம்மளை பயமுறுத்துவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயத்த இவங்க பார்லிமெண்ட்ல பண்ணியிருக்காங்க. பயமுறுத்துற மாதிரி அந்த சீட்டை சுத்தி நின்று ரொம்ப மோசமான முறையில நடந்துகிட்டு இருக்காங்க. லிட்ரலி அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தாங்க நடந்திருக்கு. திருநங்கைகள் ட்ரெயின்ல எது மாதிரியான காரியங்கள் பண்ணுவாங்களோ அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் அங்க நடந்திருக்கு. நீங்க அந்த புதன்கிழமை பார்லிமெண்ட்ல நடந்த அந்த ஒரு வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கே புரியும்.
तो हमारे पास मेरे पास पुख्ता ऐसी जानकारी आई कि कांग्रेस पार्टी के कई सदस्य माननीय प्रधानमंत्री जी के आसन पर पहुंचकर कोई भी अप्रत्याशित घटना कर सकते।
ஒருவேளை அந்த இடத்துல பாரத பிரதமர் இருந்திருந்தாருன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரதமர் இன்னும் அவைக்கு வரல. ஆனா அவர் சீட்டுக்கு முன்னாடி நின்று இவங்க எல்லாருமே இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான வாரிசு தலைவர் பிரியங்கா ராபர்ட் வாத்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க பேசின ஒரு வீடியோவை காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க.
But speaker, speaker, speaker is saying that yesterday what happened was disgraceful and shameful. What is your response?
What happened? What happened?
The way women M Ps were in front of the treasury bench and tried to...
So? So the women M Ps were standing in front of the Treasury bench. So what?
But there was a strategy to hurt P M.
And the, the Prime Minister, the ab- absolute lies. It is an absolute lie. There is no question of anybody raising any hands on the Prime Minister, trying to hurt him or any such thing. There is no question. So it is absolutely wrong of anybody to say that that was, there was any such plan. There was no such plan. But if you're going to allow your members to stand and quote books and talk nonsense, then this side, the, tre- the opposition benches are, are, are going to protest. And I'm sorry, but the Prime Minister is now hiding behind the speaker. He's, they are making the speaker say all this. Because yesterday he did not have the guts to come in the house. What? Because three women were standing in front of his bench. What nonsense is this?
Miz Gandhi.
Priyanka Robert Vadra பேசுறத நல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களால் ஒரு விஷயத்தை புரிஞ்சிருக்க முடியும். அவங்க பதட்டம் அடைகிறாங்க. அந்த ஒரு கேள்வியை கேட்கும்போது அவங்க ஃபேஸு டோட்டலாக மாறுது. அதன் மூலியமாகவே நம்ம புரிஞ்சிக்கலாம் இந்த ஒரு கேடுகட்ட சதி திட்டத்தில் இவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு. அங்கிருந்த ஊடகவாதிகள் ஃபேஸ் டு ஃபேஸ் இந்த ஒரு கேள்வியை கேட்ட உடனேயே அம்மணி நர்வஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களாம் எவ்வளோ மோசமானவங்களா இருக்காங்க பாருங்களேன். காங்கிரஸ் அப்படின்றது கெட்ட கட்சின்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இவ்வளோ கேடுகட்ட வேலைகளை பார்க்கக்கூடிய கேடுகட்ட கட்சி இந்த காங்கிரஸ் கட்சி அப்படின்றத மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சி கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நார்மல் தான். அதுவும் அரசியல்ல கருத்து வேறுபாடுகள் இல்லாம இருக்கவே இருக்காது. எனக்கும் இந்த காங்கிரஸ் காரணங்களை திமுக காரணங்களை கண்டா ஆகவே ஆகாது. எனக்கு அவங்களுடைய ஐடியாலஜியும் பிடிக்காது, அந்த கட்சியையும் பிடிக்காது. அதுக்குன்னு காங்கிரஸ் காரணங்களை திமுக காரணங்களை ஆளை வச்சு போட்டு தள்ளணும்னு பேசுனா அது சரியா இருக்குமா? தவறு, அது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு, அது பயங்கரவாதம், அது தீவிரவாதம் அப்படிலாம் பேசுறது தீவிரவாதம். இது ஜனநாயக நாடு. ஒரு அரசியல் கட்சியை நமக்கு பிடிக்கலன்னா அந்த அரசியல் கட்சிக்கு நாம எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி, ஒரே ஜனநாயக வழி தேர்தல். தேர்தல் நேரத்துல நாம நம்முடைய ஓட்டின் மூலியமாக நம்முடைய எதிர்ப்பை காட்டணும். ஆனா இந்த கேடுகட்ட காங்கிரஸ் இது என்ன பண்ணுது? பாரத பிரதமரை தாக்க இவங்க திட்டம் போடுறாங்க. பாரத பிரதமரை மானபங்கம் படுத்த இவங்க திட்டம் போடுறாங்க. பாரத பிரதமரை தாக்குவதன் மூலியமாக இந்த நாட்டில் ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷன் உருவாகும், ஒரு பெரிய கலவரம் வெடிக்கும், அதன் மூலியமா நாம இந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க திட்டம் போடுறாங்க. இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களால ஆட்சியை பிடிக்க முடியுமா?
முடியாது. முடியவே முடியாது. உங்க மேல இருக்கிற கெட்ட பேரு இன்னும் அதிகமா தான் ஆகும். உங்கள மக்கள் இன்னமும் வெறுக்க தான் செய்வாங்க. இந்த காங்கிரஸ் பெண் எம்பிக்களின் சதி திட்டம் என்ன தெரியுங்களா? நம்முடைய பாரத பிரதமர் அவைக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருடைய சீட்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் பாரத பிரதமர் இருக்கிற இடத்துக்கு போய் இவங்களுடைய ஆடைகளை களைந்து அங்க கூச்சல் போட்டு கத்தி கூப்பாடு போட்டு பாரத பிரதமரா இருக்கிற நரேந்திர மோடி எங்களுடைய சேலையை இழுக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவர் எங்களை மானபங்கம் படுத்துறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த உலகம் முழுக்க இந்த ஒரு செய்தியை உலகம் முழுக்க பரப்பணும் அப்படின்றதுதான் இவங்களுடைய சதி திட்டமா இருந்திருக்கு. இந்த ஒரே ஒரு விவகாரத்தின் மூலியமாக சர்வதேச அளவுல மோடியின் ஆட்சியின் கீழே பார்லிமெண்ட்ல பெண் எம்பிக்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு நெரட்டிவை கொண்டு போகணும். அந்த ஒரு நெரட்டிவை உலகம் முழுக்க கொண்டு போகணும். அதுதான் இவங்களுடைய பிளானாவும் இருந்திருக்கு. பார்லிமெண்ட்ல நம்முடைய பாரத பிரதமர் இருக்கும் பொழுது அவருக்கு பாதுகாப்பு அப்படின்றதெல்லாம் சுத்தமா இருக்கவே இருக்காது. அந்த செக்யூரிட்டிஸ் யாரும் பெருசா அங்க இருக்கவே மாட்டாங்க. அவர் வெளியில இருக்கும் பொழுது அவருக்கு இருக்கிற பாதுகாப்பு பார்லிமெண்ட்டுக்குள்ள இருக்கும் பொழுது இருக்காது. அவர் சாதாரண எம்பிக்கள் எப்படி இருப்பாங்களோ அதை மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் பார்லிமெண்ட்டுக்குள்ள நம்முடைய பாரத பிரதமர் இருப்பாரு. இந்த ஒரு சிச்சுவேஷனை நாம யூஸ் பண்ணி நாம போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இதுங்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்குங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ள நாம பிரதமருக்கு எதிராக இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம்னு இவங்க யோசிச்சு வச்சிருக்காங்க இல்லையா? பார்லிமெண்ட்டுக்கு வெளியே இவங்களால பாரத பிரதமரை நெருங்க முடியுமா? சொல்லுங்க, நெருங்க முடியுமா? இவங்களுடைய இன்டென்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத செக்யூரிட்டிகள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேள்விகள் கேட்கவே மாட்டாங்க. போட்டு தள்ளினதுக்கு அப்புறமா தான் கேள்வியே கேட்பாங்க. அதனாலதான் இவங்க வெளியில எந்த ஒரு பிளானும் போடாம பார்லிமெண்ட்டுக்குள்ள பிரதமர் எந்த ஒரு செக்யூரிட்டியும் வச்சிக்க மாட்டாரு, அவர் சாதாரண எம்பி மாதிரி தான் இருப்பாரு, நாம அப்ப அவர் மீது இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு இதுங்கெல்லாம் பிளான் போட்டிருக்குங்க. காங்கிரஸ் இப்பேற்பட்ட ஒரு கேடுகெட்ட பிளானை போட்டதுக்கு அப்புறமா இந்த பிளானுக்கு எங்களுக்கு குறைஞ்சது பத்து பெண் எம்பிக்கள் தேவைப்படுறாங்க. பத்து பெண் எம்பிக்கள் இருந்தாதான் இந்த ஒரு விஷயத்தை நாம கொஞ்சம் ஹியூஜா கொண்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பிளானை கேட்டதுக்கு அப்புறமா வடமாநில பெண்கள் பெண் எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே இதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நாங்க இது மாதிரிலாம் பண்ண மாட்டோம், பாரத பிரதமருக்கு எதிராக வேற எந்த அரசியல் வேணாலும் பண்ணலாம், ஆனா இவ்வளோ மோசமான விஷயத்தை எங்களால பண்ண முடியாது, எங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கலைச்சிட்டு அவர் எங்களை மானபங்கம் படுத்தினார் அப்படின்ற மாதிரிலாம் எங்களால சொல்ல முடியாது. அது எங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு மட்டும் கிடையாது, எங்களுடைய கட்சிக்கும் எங்களுடைய ஒட்டுமொத்த எதிர்காலத்துக்கும் அது தீங்க தான் விளைவிக்கும். இதெல்லாம் எங்களால பண்ண முடியாது, இவ்வளோ அநாகரிகமா எங்களால நடந்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய பெண் எம்பிக்கள் இந்த ஒரு பிளானுக்கு ஒத்துக்கவே இல்லை. அவங்க யாருமே இதுல சம்மந்தப்படவே இல்லை. ஆனா தமிழக காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி மற்றும் சுதா இவங்க ரெண்டு பேருமே இந்த ஒரு திட்டத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க.
நாங்க ரெடிங்க, நாங்க என்ன வேணாலும் பண்றோங்க, எவ்வளோ மோசமான விஷயங்கள் கூட நாங்க இறங்கி செய்வோங்க அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ரெடியா இருக்காங்க. ஒரு வேளை அன்னைக்கு பாரத பிரதமர் அவைக்கு வந்திருந்தார்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருமே அவங்க போட்ட பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. பாரத பிரதமர் மோடி அவர் என்ன மாதிரியான மனுஷன், இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் அந்த மனுஷன் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதுங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ கேவலமா இறங்கி இருக்குங்க. கேவலம் அரசியலுக்காக என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய அரசியல் எதிர்காலம் என்னவாகும் அப்படின்றதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? இதை பத்தி கொஞ்சம் கூட நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா மோடிக்கு எதிராக, பாஜக எதிராக இது மாதிரி பண்ணக்கூடிய விஷயத்தினால நம்மள தமிழகத்துல மதிப்பாங்க, நமக்கு மறுபடியும் சீட்டு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் எப்படிங்க நீங்க நம்புறீங்க? ஆ எப்படி நம்புறீங்க? ஒருத்தரை எதிர்க்கிறதுனால, ஒருத்தருக்கு எதிராக நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களால உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா? மக்கள் ஓட்டு போடுவாங்களா? நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள், நீங்க மக்களுக்காக என்ன பண்ணீங்க? நீங்க மக்களை தான் ரெப்ரசென்ட் பண்றீங்க. நீங்க மக்களுக்காக என்ன பண்ணீங்களோ அதுதான் களத்துல பேசும். ஆனா நீங்க என்னடானா அதை பத்திலாம் யோசிக்கிறதே கிடையாது. மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்யறதே கிடையாது. இங்க பாரத பிரதமருக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் தான் தேடி தேடி பண்ணிட்டு இருக்கீங்களே ஒழிய மக்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்க செய்யறதே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பட்ஜெட் இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு தமிழகத்தை மையமாக கொண்டு என்ன மாதிரியான திட்டங்கள் போட்டிருக்காங்க, தமிழகத்தின் பொருளாதாரத்திற்காக இவங்க என்ன மாதிரியான ஸ்கெட்சுகள் போட்டிருக்காங்க அப்படின்றத நாம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள விக்சித் பாரத்தினுடைய இலக்கை நாம அடையணும்னு முக்கியமான ஏழு பொருளாதார துறைகளின் வளர்ச்சிக்காக இந்த பட்ஜெட்டை இவங்க உருவாக்கி இருக்காங்க. இந்த பட்ஜெட்ல அதிகப்படியான லாபம் எந்த மாநிலத்துக்குன்னா எப்பொழுதும் போல தமிழகத்துக்கு தான், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான். இங்க கடல்சார் தொழில்கள் செழுமையா இருக்கணும்னா கடலோர மாநிலங்கள் செழுமையா இருக்கணும். ஸோ அந்த மாநிலங்களுக்கு தேவையான திட்டங்கள்ல இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. கடலோர மாநிலங்கள்ல வளங்கள் உண்மையாலேயே நல்லா இருக்கும். ஸோ அந்த வளங்களை வச்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை நாம எப்படி செய்யலாம்னு அந்த வளங்களை பேஸ் பண்ணி திட்டங்கள் வகுத்திருக்காங்க. பசுமை எரிசக்திகளை அதிகப்படியா நாம யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதுக்கு உத்வேகம் அளிக்கிற வகையில திட்டங்கள் போட்டிருக்காங்க. திறன் மேம்பாட்டு சுற்றுச்சூழல் அமைப்புகளை உருவாக்குறது மட்டும் இல்லாம பல மில்லியன் வேலை வாய்ப்புகளை இந்த மக்களுக்காக மத்திய பாஜக அரசு உருவாக்கி கொடுத்திருக்கு. அரிய பூமி வழித்தடங்கள், அதிவேக ரயில்கள், பாரம்பரிய மேம்பாடு, சுற்றுச்சூழல் சுற்றுலா, மீன்வளம் மற்றும் கடலோர தளவாடங்கள் உள்ளிட்ட விஷயங்கள்ல நேரடியாக நேரடியாக தமிழகத்தின் பெயரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் நாம பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி மென்ஷனே பண்ணியிருக்காங்க. இந்தந்த திட்டங்களை இந்தந்த இடங்கள்ல இந்தந்த மக்களுக்காக பண்ண போறோம், இந்த துறையின் கீழே இவ்வளோ விஷயங்கள் நடக்க போகுது, அதன் மூலியமாக மக்களுக்கு இவ்வளோ லாபங்கள் இருக்கு, இவ்வளோ பேர் வேலை வாய்ப்புகள் பெறுவாங்க அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்களை குறித்து பேசியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இப்ப வரைக்கும் சுமார் ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் கோடி வரி பகிர்வானது நடந்திருக்கு. அதாவது அவ்வளோ வரி பகிர்வை மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுத்திருக்கு. தென்னை வளர்ப்பு ஊக்குவிப்பு திட்டம், முந்திரி மற்றும் கோகோ தேசிய திட்டம், மீன் வளம் மற்றும் மீன் வளர்ப்பு இயக்கம், லக்பதி தீதி திட்டம். அதாவது இந்த லக்பதி தீதி அப்படின்றது இது முழுக்க முழுக்க பெண்களை மையப்படுத்தி உருவாக்கின திட்டம். ஓகேங்களா? பெண்களுக்காகவே இந்த லக்பதி தீதி திட்டமானது இருக்கு. அப்புறம் பெண்கள் தொழில் முனைவோருக்கான ஆதரவு திட்டம், பெண்களை மையமாக கொண்டு எம்எஸ்எம்இ திட்டங்கள், குடிசை தொழில் பண்ணக்கூடிய பெண்கள் அவங்களுக்கான திட்டங்கள்னு ஏகப்பட்ட திட்டங்கள் பெண்களுக்காகவும் அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க தமிழக மக்களுக்காக தமிழகத்தை பேஸ் பண்ணி மத்திய அரசு இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கக்கூடிய திட்டங்கள். ஏன்னா இந்த தென்னை வளர்ப்பு, முந்திரி வளர்ப்பு, கோகோ வளர்ப்பு, அப்புறம் இந்த மீன் வளர்ப்பு, இது மாதிரியான விஷயங்கள்ல முன்னணியில இருக்கிறது தமிழகம் தான். நிறைய விஷயங்கள்ல தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இதுல வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஸ்கில்ஸை இன்னும் நாம டெவலப் பண்ணணும், அவங்களுடைய பொட்டன்ஷியலை நாம பொருளாதார வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ திட்டங்கள் இவங்களுக்காகவே மத்திய அரசு போட்டிருக்கு. இங்க ஒவ்வொரு திட்டத்தையுமே மத்திய பாஜக அரசு மக்களுக்காக யோசிச்சு யோசிச்சு உருவாக்குறாங்க. மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக இது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபத்தை வாங்கி வாயில போட்டுக்கிட்டு மேடைகள்ல, பார்லிமெண்ட்டுகள்ல இந்த காங்கிரஸ்காரனுங்க பாஜகவுக்கு எதிராக பேசுறாங்க. பாரத பிரதமரை தாக்க, அவர் மீது தாக்குதல் நடத்த சதி திட்டம்லாம் போட்டுட்டு வரானுங்க. பாருங்க, பாரத பிரதமரை பார்லிமெண்ட்ல வச்சு மானபங்கம் படுத்தணும் மானபங்கம் படுத்தணும்னு இந்த காங்கிரஸ் கேவலமான திட்டத்தை போட்டிருக்கு. இந்த இடத்துல நாம கண்டிப்பா இந்த திமுக எம்பிக்களை பாராட்டியே ஆகணுங்க. தமிழகத்தை சேர்ந்த கம்யூனிஸ்ட் எம்பி காங்கிரஸ் பண்ணக்கூடிய போராட்டங்கள்ல முட்டு கொடுக்குறாரு. ஜால்ரா ஜிங்சா கழிச்சு காங்கிரஸ் காரணங்க கூட சுத்திட்டு இருக்காரு. ஆனா அத மாதிரியான இடங்கள்ல திமுக எம்பிக்கள் இல்ல. திமுக எம்பிக்கள் இது மாதிரியான விஷயத்துக்கு காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. சரி, எனக்கு திமுக பிடிக்காததா, உண்மையிலே திமுகவுக்காண்ட எனக்கு ஆகவே ஆகாதுதான். ஆனா காங்கிரஸ் காரணங்க பண்ற அந்த கேடுகட்ட செயலுக்கு திமுக சப்போர்ட் பண்ணவே இல்லை, அவங்க கூட நிக்கவே இல்லை. இல்ல, உண்மையாலே இல்ல. இதுக்காகவே நாம கண்டிப்பா திமுகவை பாராட்டியே ஆகணுங்க. காங்கிரஸ் காரணங்க பண்ண நினைச்ச இந்த ஒரு விஷயத்த பாரத பிரதமர் மறந்துடலாம், பாஜகன்ற கட்சி மறந்துடலாம், மக்கள் நாங்க மறந்துடலாம். ஆனா கர்மா இருக்கு இல்லையா, கர்மா அது கண்டிப்பா இந்த காங்கிரஸ் காரங்களை விடவே விடாது, விடாது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.